Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 road, Salem. VVD 80 years of legacy in consumer goods.
So கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த அஷ்டம சனி, 8ஆம் வீட்டு சனி உங்களுக்கு 9க்கு போறார் மார்ச் 29ஓட. எப்பா சாமி நீ போப்பா. இந்த கடகராசிக்காரருக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, 9ல இருக்கக்கூடிய சனியோட 2 கூடிய சூரியன், அதே மாதிரி புதன், ராகு, 4 11 கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன் எல்லாருமே சேர்ந்து 9ஆம் வீட்டில் வந்துடுறாங்க. 9ஆம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம். 2 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது அந்த பணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான், கொஞ்ச நாள் தான் வரும். இப்போ நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லுங்க. உனக்கு என்னப்பா, நீ ஐடியில் வேலை பார்க்குற, உனக்கு எதுக்கு சம்பளம்னு மேனேஜரே கேட்டாராம். நம்ம கம்பெனியில் ஒரு ஃப்ளைட் இருக்குது, மதுரையிலேருந்து சென்னை போகிறதுக்கு அந்த ஃப்ளைட் வச்சுருக்கோம். ஃப்ளைட்டு ஃபுல்லாக புக் ஆனால் ஃப்ளைட்டில் போக போகிறோம். ஃப்ளைட்டுக்கு ஆளே வரலன்னா ரெக்கையை மடக்கி விட்டு சேராட்டோ ஓட்ட போகிறோம். முதல்ல கம்பெனி ஓட்டணும். அப்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கடகராசிக்காரர்களுக்கு காலமெல்லாம் கஷ்டங்கிற நிலைமை தாண்டி உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வேணாம் குருஜி, நீங்கள் இதை பாருங்க, இன்னொரு தடவை சொல்லக்கூடாது, இப்பெல்லாம் நான் உங்களை விட்டுட்டேன், மனசார ஒத்துக்கணும் நீங்கள். இப்போது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் மார்ச் மாதம் நீங்கள் தந்த மார்ச் மாத பலன்களுக்கு நீங்கள் தந்த ஏகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சியை இப்படி ஒரு ஹிட்டாக பண்ண முடியுமானா அது நீங்கள் தரும் ஆதரவு தான். மக்களுக்கு நன்றி, உலகமெங்கும் இருக்கும் அனைவருக்குமே நன்றி. நிறைய ஃபீட்பேக் எனக்கு ஃபோன்ஸ் வருது, நிறைய பேர் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, எல்லாம் சந்தோஷம். ஆனால் கமெண்ட்ஸில் மட்டும் புரியாமல் குழப்பிக்கிறீங்க, அது ஏன் தான் எனக்கு தெரியல. சனி பயிற்சி பலன் இப்போ தான் இவர் ஒரு மாதிரி சொன்னார், கடகராசி நல்லா இருக்குன்னாரு, இப்போ கேட்டால் நல்லா இருக்காதுங்கிறாரு, அப்படிங்கிறாரு, இப்படிங்க. குழப்பிக்காதீங்க, டைட்டில் பாருங்கள், சரியா? அதுக்கு சொல்லுவாங்க இல்லையா, this is not my brand அப்படிங்கிற மாதிரி அந்த பிராண்டு பேர் மேலே வரும். சனி பயிற்சியா, குரு பயிற்சியா, ராகு கேது பயிற்சியா, மாதாந்திர பலனா, என்ன அந்த பேருங்கிறத பார்த்துட்டு உள்ள வாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேரே பார்க்காம கடகம்னு ஒன்று, ஐயோ கடகம், மாத பலனா வருட பலனா, இது வந்து மாத பலன். ஏப்ரல் மாதம் உங்களுடைய நிலைமை எப்படி இருக்க போகிறது அதை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த அஷ்டம சனி, 8ஆம் வீட்டு சனி உங்களுக்கு 9க்கு போகிறார் மார்ச் 29ஓட. எப்பா சாமி நீ போப்பா.
வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்கணும், போராடி வெல்லடா, போட்டி போட்டு கொள்ள. எல்லாரும் உங்கள்கிட்ட வந்தே போட்டி போட்டுக்குவாங்க. எல்லோரும் உங்களிடம் வந்து அந்த உயரத்தை சரிபார்ப்பது, அந்த உயரத்தை சரிபார்ப்பது உங்களை விட தாண்டி குதிச்சு நான் உங்களோட வளர்ந்துட்டேனா, ஏன்டா எங்கிட்டயே சரிபார்க்கிறீங்க, உங்கள் உயரங்களை சரி செய்ய நானா கிடைத்தேன், உங்கள் முகவரியை ஏன் முதுகில் எழுதுகிறீர்கள்? அது ஏன் வந்து ஒரே நேரத்தில் இவர்களால் மட்டும்தான் பொன்னாடையையும் சவத்துணியையும் ஒரே நூற்பாலையில் நூற்க முடிகிறது. அது எப்படி என்ன சொல்ல வரேன்னா, உங்களை பற்றி வந்து எப்போ பார்த்தாலும் புறம் சொல்கிறது, இவங்க உங்களால் இந்த கேரக்டரோட அடாப்ட் ஆக முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உண்மையிலேயே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் ஒரு பந்தயம் ஜெயிக்கணும், சொன்னால் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. காரணம் என்ன, இது உங்களுடைய இன்பில்டு குணம். சந்திரன் சூரியன்கள் தான் இந்த உலகத்தினுடைய பிரதானம். கடகராசிக்காரர்கள், கடக லக்னம் தான், எத்தனை பேர் சொல்லலாம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. கடகராசியை சேர்ந்த நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்கள் எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஆட்களாக இருப்பார்கள். கடகராசி நம்மளுடைய இளைய தளபதி விஜய், நிறைய பேர் சொல்லலாம். அது மாதிரிலாம் கடகராசிக்காரர்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு சரித்திரம் படைக்கக்கூடியவர்கள். இந்த கடகராசிக்காரருக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, 9ல் இருக்கக்கூடிய சனியோட 2 கூடிய சூரியன், அதே மாதிரி புதன், ராகு, 4 11 கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன், எல்லாருமே சேர்ந்து 9ஆம் வீட்டில் வந்துடுறாங்க. 9ஆம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம் என்றால் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்றுமே நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அதுல வெற்றி பாதி, அதிர்ஷ்டம் மீதி. உழைப்பு பாதி, அதிர்ஷ்டம் மீதி. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றேன், ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு மத்தியானம் வரணும், வருவாரா? We don't know. Try பண்ற வரைக்கும் நம்ம கையில் இருக்கு. வர்றதும் வராததும் இறைவன் கையில் இருக்கு. அந்த நேரம் ஒரு மூடு மைண்ட் செட் வரணும், அந்த நேரம் நல்லபடியாக பேசணும், இன்னைக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடணும், சந்தோஷம் நடக்கணும், நடக்கும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இந்த அதிர்ஷ்டத்தை நம்ம என்ன நினச்சிக்கிறோம், உனக்கு என்னப்பா, உனக்கு என்னப்பா, நீ ராஜா வீட்டு கண்டுக்குட்டியே, இது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. உனக்கு என்னப்பா, நீ ஐடியில் வேலை பார்க்குற. ஒரு நேர்காணல் நடந்ததா, அந்த நேர்காணலில் ஒரு ஐடி நேர்காணல், நான் இது வரைக்கும் கதை சொல்ல, போன தடவை நீங்கள் கதையை வேணான்ட்டீங்க, அதனால் கதையை சொல்ல, இருந்தாலும் இந்த நேரத்தில் இதை சொல்லிக்கிறேன். இப்போ அந்த ஐடி நேர்காணலுக்கு வந்தபோது முதல்ல 3 பேர், ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரா, எதுக்காக உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் தரணும்? அந்த மேனேஜர் கேட்குறாரு, உங்களுக்கு எதுக்காக இந்த ப்ரொமோஷன் தரணும், நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு சேலரி ஹைக் எதுக்கு? முன்ன மாதிரி காஸ்மெட்டிக் செலவு பண்ண முடியல, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகமாகிடுச்சு ரேட்டு, முன்ன மாதிரி டாலரபுளாக இல்லை, அதனால தான் நான் சேலரி ஹைக் கேட்குறேன். ஒரு எம்ப்ளாயி சொல்கிறார். இன்னொரு எம்ப்ளாயி கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு எதுக்கு நான் சம்பளம் அதிகம் தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து குடும்ப எக்ஸ்பென்ஸ்லாம் அதிகமாகிடுச்சு, வாடகை ரேட்லாம் அதிகமாகிடுச்சு, ஃபியூல் ரேட் அதிகமாகிடுச்சு, அதனால் எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். மூணாவதாக ஒரு ஆளை கேட்குறாரு, உங்களுக்கு ஏன் சம்பளம் அதிகம் தரணும்? அதுதான் நீங்கள் கடகராசி. நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சார் பண்ணுறது, தெரிஞ்சோ தெரியாமையோ ஐடியில் வேலை பார்க்குறேன், மீடியாவும் ஐடி எல்லாம் ஒன்று தான், தெரிஞ்சோ தெரியாமையோ வேலை பார்க்குறேன், பார்க்குறவன்லாம் உனக்கு என்னப்பா நீ ஐடியில் வேலை பார்க்குற, கை நிறைய சம்பளங்கிறான், அதனால தான் கேட்குறேன், என் நிலைமை எனக்கு தானே தெரியும், எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காசு கொடுங்க, இப்போ நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லுங்கள். உனக்கு என்னப்பா நீ ஐடியில் வேலை பார்க்குற, உனக்கு எதுக்கு சம்பளம்னு மேனேஜரே கேட்டாராம். ஆட பாவி, எல்லாரும் இப்படி சொல்கிறாங்கன்னு உங்கள்கிட்ட ஃபீல் பண்ண வந்தா என் மாடுலேஷனை எங்கிட்டயே சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் கவலைப்பட்டால் கூட எவனும் நம்ப மாட்டான். உலகத்திலேயே பெரிய கொடுமை எதுனா நம்ம கவலைப்படுறதை எவனுமே நம்பலைங்கிறது தான். சும்மா சொல்லாதீங்க சார், உங்களை பற்றி தெரியாதா? ஐயோ சத்தியமாக எனக்கு உடம்பு முடியலையா, உங்களை பற்றி தெரியாதா, இப்போ தான் பைக்கில் போனீங்க, ஓ பால் வாங்க போனையா. சில பேர் என்னென்னா நம்பவே மாட்டான். நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு காசு இல்லைன்னு சொன்னாலும் சரி, ஒரு நாளைக்கு இவ்வளோ இவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்க, நான் எங்கடா சம்பாதிக்கிறேன். அப்போது 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், 11ஆம் வீட்டில் பாதகாதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறுக்குடையவர். அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஒரு 3 கூடிய சூரியன் வேற உங்களுக்கு உச்சம் பெறுகிறார். எதில் உச்சம் பெறுகிறார்? 10லே உச்சம் பெறுகிறார். 2 கூடிய சூரியன் 10லே உச்சம் பெறுகிறார். தொழில்காரகன், அதாவது உங்களுடைய தனாதிபதி, இந்த தனாதிபதி 10ஆம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். உண்மையிலேயே எல்லாரும் இப்படி சொல்ற மாதிரி ஆயிடுவீங்க. இவங்கெல்லாம் சொல்லி சொல்லி அப்படி ஆயிடுச்சு. இவங்க உனக்கு என்னப்பா என்று சொல்லி சொல்லியே அது அப்படி ஆயிடுச்சு. கடகராசிக்காரர்களை கேட்டு பாருங்க, நீங்க யார்ட்டையாவது போய் புலம்புங்க, நான் சொல்றது உண்மைன்னு புரியும். கீழே கமெண்ட்ல போடுங்க, யார்ட்டையாவது போய் புலம்புங்க, உனக்கு என்னப்பா நீ போலீஸில் பெரிய ஆளா இருக்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நான் படுற கஷ்டம் எனக்கு தான்டா தெரியும். அப்போ ரெண்டாம் வீட்டுக்குரியவன் உச்சம் பெறும் பொழுது பேச்சாற்றல் அதிகமாகிறது, சொல் வன்மை அதான் முக்கியம். ரெண்டு கூடையவன் அதிகமாகும் போது காசு பணம் துட்டு மணி மணி, ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது பணம். உலகத்திலேயே உங்களுக்கு உடம்பே சரியில்லைனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இன்றைய நாள் ட்ரெண்ட் அதுதான். ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணுறதுக்கு காசு இருந்தால் போதும், நீங்கள் பொழைச்சிக்கலாம். இன்றைக்கி யார் பயப்படணும் தெரியுமா? ஹாஸ்பிட்டல் போனால் செலவுக்கு காசு இல்லைன்னா தான் பயப்படணும். நான் பேசுறது ப்ராக்டிக்கல். நான் சொல்லும் போது உங்களுக்கு ஃபன்னாக இருக்கலாம், ஆனால் அது நிஜம். ரெண்டு கூடையவரும் உச்சம் பெறும் பொழுது அந்த பணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான், கொஞ்ச நாள் தான் வரும். அந்த தொழிலிருந்து பணம் வரப்போகுது. தொழிலேருந்து பணம் எங்கே குருஜி தொழிலேருந்து பணம் வருது? எவனுமே பணமே கட்ட மாட்டேங்கிறான். தொழிலில் பணம் வர்றதுங்கிறது ஒரு டெக்னிக். நம்ம கம்பெனியில் ஒரு ஃப்ளைட் இருக்குது, மதுரையிலேருந்து சென்னை போகிறதுக்கு அந்த ஃப்ளைட் வச்சுருக்கோம். ஃப்ளைட்டு ஃபுல்லாக புக் ஆனால் ஃப்ளைட்டில் போக போகிறோம். ஃப்ளைட்டுக்கு ஆளே வரலன்னா ரெக்கையை மடக்கி விட்டு சேராட்டோ ஓட்ட போகிறோம். முதல்ல கம்பெனி ஓட்டணும்.
இந்த சித்தாந்தத்துக்கு வாங்க. மொத்தத்தில் கம்பெனி ஓடணும். என்னடா ஃப்ளைட்டை கூப்பிட்டு சேராட்டோ ரோட்டில் விடுற, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. மொத்தத்தில் கம்பெனி ஓடணும். அப்போ தொழில் யாருக்கு நல்ல டெவலப்மெண்ட் ஆகுதுன்னா, அந்த தொழிலேருந்து இன்னைக்கு காலைல எந்திரிச்சோன்னு என்ன சம்பாதிச்சோன்னு யோசிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் கண்டிப்பாக சம்பாதிப்பான். பிரச்சனை என்னன்னா, சில பேர் வெயிட் பண்ணுவான். நம்ம ஊர் ஆட்டோலாம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி தான் வெயிட் பண்ணுவாங்க. அந்த கிளைண்ட் வர்ற வரைக்கும் அந்த வண்டி எடுக்கவே மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க அந்த டிக்னிட்டி கிளைண்ட் வர்ற வரைக்கும். ஆனால் நம்ம அந்த கால் இந்த ஆப்பில் புக் பண்ணுறவங்களாம் பார்த்தோன்னா சிறு புருன்னு சுற்றிட்டே இருப்பான். அவனுக்கு பாலிசிலாம் கிடையாது. காலைல எந்திரிச்சோமா விட்டமா காசு, அவ்வளோதான். நிரந்தர கிளைண்ட்டுன்னு ஒன்று கிடையாது. அந்த மாதிரி இந்த கம்பெனியை நமக்கு புக்கிங் ஆகலைன்னா இன்னைக்கு நாள் என்ன பண்ணி பணம் எடுக்கலாம், இந்த மாதம் நீங்கள் எது பண்ணாலும் ஜெயிக்குங்கிறத நீங்கள் நம்புங்க. என்னடா நம்ம டவுன் the level இறங்கி இதெல்லாம் பண்ணுறோமே, மொத்தத்தில் கம்பெனி ப்ராஃபிட் வரணும். நீங்கள் வச்சிருக்கிற உங்கள் கம்பெனியை சொல்கிறேன், உங்களுடைய கடன்கள் அடையணும். இதை மட்டும் டார்கெட்டாக வச்சுக்கோங்க. சூரியனை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சூரியனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை விட எளிமையாக எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஏரோப்ளேன் சேரோட்டா கான்செப்ட் நல்லா புழுவல வருது. ரெக்கையை மடக்கி விட்டு பாருங்க, உலகத்துல பெரிய சேரோட்டா தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கடகராசிக்காரர்களுக்கு காலமெல்லாம் கஷ்டம்ங்கிற நிலைமை தாண்டி சனி பகவான் 9க்கு வந்து விடுதலை தருகிறார். அதே நேரத்தில் சனி பகவான் 3ஐ பார்க்கிறார். சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6 குடைவன் பாதகாதிபதி வீட்டில் இருப்பதால் தேவையற்ற, இப்போ நான் சொன்ன பாருங்க ஆரம்பத்தில், உனக்கு என்னப்பா இவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க, யார்கிட்டையும் யாரும் நம்மளை எவாலுவேட் பண்ண வேண்டாம், நம்ம கதை என்னங்கிறது நமக்கு தெரியும். காலமெல்லாம் கடகராசிக்காரர்கள் யாரிடம் சென்று புலம்பினாலும் யாரும் உங்களுக்கு விமோசனம் தரமாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு 2 கூடியவர் சூரியன் என்பதால் நீங்கள் கண்டிப்பாக மீண்டு வந்துருவீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. அது என்னமோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கொடுத்த அந்த இமேஜ் தான். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கான சிறப்பான மாதமாக இருக்கும். 2னா குடும்பஸ்தானம். குடும்பத்திலே இருக்கக்கூடிய சிறு சிறு கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதம் விடிவு காலம் பெறும். ஏதாவது ஒரு பிரச்சனை. அதே மாதிரி படிப்பு, மாணவர்கள் யாராவது IAS படிக்கிறீங்க, IPS படிக்கிறாங்க, இப்போ இது பண்ணுறாங்க, நீட்டு தேர்வு எழுதுறாங்க, அது மாதிரியான ஏதாவது ஒரு தேர்வுகள் எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஹாலிடேஸில் கூட வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து படிப்பாங்க, அடுத்த நுழைவுத் தேர்வுக்காக படிப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்கள். படிப்பில் மிகப்பெரிய தூரத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். 2 கூடையவன் உச்சம் பெறும்போது படிக்கிறது அப்படியே ஃபார்முலை போட்டு அழகாக படிக்கிறதுக்கான அந்த சுத்தங்கள்லாம் உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு இப்போல்லாம் ஒரு காலத்தில் நம்ம அது மாதிரிலாம் ஃபார்முலை போட்டு படிச்சுட்டு இருந்தோம். எதையுமே நீங்கள் ஃபார்முலை போட்டு மனசில் வைங்க. கசட தபர எங்கே நம்மனா எரள வழல, எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரில. அதை வந்து அந்த மாதிரி படிங்க. எதாக இருந்தாலும் மனசில் பதிகிற மாதிரி படிங்க. இந்த மாதம் படிப்பதற்கான மாதம். மந்திர ஜபங்களில் ஈடுபடும் இறை நம்பிக்கையாளர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நீங்கள் நிறைய ஜபம் பண்ணுவீங்க. உங்கள் இறை சக்தி சூரியனே உச்சம். அப்போ என்ன ஆகும்னா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடர்கள், தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடர்கள், ஆக்டிசம் மாதிரி குழந்தைகள் பேசவே மாட்டேங்குது குருஜி, என்னன்னே தெரில. குழந்தை வந்து பேச மாட்டேங்குது, சின்ன பிள்ளைலேருந்து மூளை வளர்ச்சி கம்மி.
குரு சூரியன் உச்சம், பிளஸ்டு. இஜி எடுத்து பார்த்தோம், எதை வேணால் எடுத்து பாருங்க, சூரியனே பிளஸ்டு, அவ்வளோதான். ஹிருதய நோய், மூளை நோய் உடையவர்களுக்கு, பேச்சு குறைபாடு உள்ளவர்களுக்கெல்லாம் பொன்னான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் காலையில் எந்திரிச்சு காலையில் சூரியனை ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி கேளுங்க. கேட்க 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 சூப்பராக வைங்க. காலைல சூரிய பகவானை பாருங்க. எல்லாம் வல்ல எம்புரானே வேண்டிக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 number IBC customer care executive நம்பரை கூப்பிடுங்க. நமது அதிகாரிகள் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு அந்த தகவல் வந்துடும். அடுத்த இந்த ஒரு நாளுக்குள்ளேயே நீங்கள் என்ன கூகுள் மீட்டில் வீடியோ காலில் என்னை பார்க்கலாம். அதே மாதிரி ibcbakthi.com அந்த தரவுகளில் போய் என்னை புக் பண்ணலாம், நேரில் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem. VVD 80 years of legacy in consumer goods.